ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் எபேசியர் 4:25. நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாயிருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? தீபா ஒரு நாள் தன்னுடைய சொந்தக்காரங்களுடைய வீட்டு விசேஷத்திற்காக போயிருந்தாங்க. அப்போது தீபா சொன்னாங்க, ஐயோ இந்த மாப்பிள்ளை ஒன்றும் அந்த அளவுக்கு விசேஷமாக சரியானவராக இருக்கலையே, இதை நம்ம எப்படி நம்ம இந்த சபையில் சொல்கிறது, இவன் நல்லவன் இல்லை, ஆனால் நம்மளுடைய சொந்த பந்தங்கள்கிட்ட இதை பற்றி பேசினாலே நம்மளை தூக்கி எறிஞ்சு பேசுவாங்களே, இவங்கள்ட்ட நம்ம எப்படி பேசுறது, ஆனால் நம்ம சொல்லாமல் இருந்தால் கடைசியில் இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்கும். நல்ல பிள்ளைய இந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் கொண்டு போய் கொடுத்தா கண்டிப்பாக அந்த பிள்ளை வாழாமல் வந்துருமேன்னு சொல்லி மனசெல்லாம் பத பதன்னு பதற ஆரம்பிச்சுது. அப்போது தீபா மெதுவாக அவங்க சொந்தக்காரங்களை மெதுவாக கூப்பிட்டா. அப்போ என்னாச்சு தீபா, இந்த நேரத்தில் இப்போ வந்து கூப்பிட்டுட்டு இருக்கிற, அங்கே பாரு தலைக்கு மேலே இவ்வளோ வேலை இருக்குது, சீக்கிரமாக வா, நீயும் கொஞ்சம் ஒத்தாசை பண்ணு, இங்கே வந்து ரூமில் வந்து உட்காந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டதும் தீபா ரொம்பவே பதட்டமாக சொன்னா, இங்கே பாருங்கக்கா, இந்த கல்யாணம் இது வேண்டாம், அந்த மாப்பிள்ளை அந்த அளவுக்கு சரி கிடையாது, நம்ம பொண்ணை அவங்கள்ட்ட கொடுத்தா ரொம்பவே கஷ்டப்படுத்திடுவாங்க, அந்த குடும்பம் அவ்வளவா விசேஷமாக இல்லை அப்படின்னு சொன்னதும் அவங்க சொன்னாங்க, இங்கே பாரு தீபா, நான் எல்லாத்தையும் விசாரித்து நல்ல பையன்னு சொல்லி தான் கொடுக்குறேன், அவனுக்கு நல்ல ஒரு வேலை இருக்குது, அரசாங்க உத்தியோகம், அதனால் நான் உன்னை கொடுத்து தான் ஆகுவேன்னு சொன்னாங்க. தீபாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அக்கா இல்லை, அவனை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும், இவனை இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் சந்தித்தேன், அவன் நடத்தையிலையும் அந்த அளவுக்கு விசேஷமாக இல்லை அப்படின்னு சொன்னதும் திரும்ப அவங்க சொன்னாங்க, இங்கே பாரு, அந்த குடும்பம் ரொம்ப வசதியான குடும்பம், இந்த மாதிரிலாம் பேசி என் பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்துடாதுன்னு சொல்லி தீபா கிட்ட ரொம்பவே கோபத்தோட பேசிட்டு போனாங்க. நல்லபடியாமா அவங்களுக்கும் திருமணத்தையும் ஒழுங்காக்கி முடித்தாங்க. கொஞ்ச நாளைக்குள்ள அந்த பொண்ணு திரும்ப வீட்டுக்கு வந்தா. அப்போ திரும்பியும் தீபா அந்த இடத்துக்கு போனான். அப்போந்தான் திரும்ப அவன் சொந்தக்காரங்கிட்ட சொன்னா, நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் என் பேச்சை கேட்கவே இல்லை. சிதறும் அப்படிங்கிறதுக்காக தேங்காயை உடைக்காமலே இருந்தால் கடைசியில் அழுகல் தான் மிஞ்சும். உறவுகள் சிதறும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை உடைச்சி பேசாமல் இருந்தால் கடைசியில் அழுகை தான் மிச்சமாகும். இப்போ பாருங்க, எவ்வளவோ நான் உடச்சி பேசுகிற மாதிரி பேசி முடிச்சிட்டேன்.
ஆனால் என் வார்த்தைக்கு நீங்கள் மதிப்பே கொடுக்கல. இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைக்கு தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. நான் எவ்வளவோ உங்கள்கிட்ட நான் பேசினேன், நான் பொய் சொல்கிறேன்னு நினச்சிங்க. ஆனால் உங்கள் பிள்ளை நல்லா வாழணுங்கிறதுக்காக மாத்திரம்தான் நான் வந்து பேசினேன். ஆனால் உங்களுக்கு புரியலையே, இப்போ உட்காந்து அழுதா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னதும் அப்போ அந்த பொண்ணு சொன்னா, ஆமாம்மா இவங்க சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே உண்மைதான். அந்த பையன் ஒன்றும் அந்த அளவுக்கு விசேஷமாகவும் இல்லை, என்னைய ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. அவங்க குடும்பம் எல்லாமே ஒரு அரக்கர்கள் மாதிரி நம்மளை ரொம்பவே வித்தியாசமான பார்வையில் பார்க்குறாங்க, எனக்கு பிடிக்கலமான்னு சொல்லி அழ ஆரம்பித்தா. அப்போ தீபா சொன்னா, சரி இதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, இதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போது தீபா கிட்ட அவங்க சொன்னாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நீ ஏதோ எங்கள் மேலே பொறாமைப்பட்டு தான் நீ பொய் சொல்கிறேன்னு நான் நினச்சிட்டேன். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாதேன்னு சொன்னதும் தீபா சொன்னா, நல்ல வேலை நல்ல பணக்காரங்களாக இருக்கிறாங்கன்னு மட்டும் பார்க்கக்கூடாது. அவன் நல்லவனாக இருக்கானா, அவங்க குடும்பத்தில் பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தா மட்டும்தான் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். சும்மா கொடுத்துட்டு இப்போ உட்காந்து அழுதா என்ன அர்த்தம்? இனிமே என்ன செய்யறது? கல்யாணம் முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் என்ன செய்ய போறீங்கன்னு நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நான் இனிமேல் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னதும் திரும்ப எல்லாரும் அழுதாங்க. இந்த மாதிரி அழுகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் முன்னாடியே எல்லாத்தையும் வெளிப்படையாக நான் சொல்லி பார்த்தேன். ஆனால் நீங்கள் கேட்கலையேக்கா, இப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்கள கூப்பிட்டு விசாரித்தாலும் அவங்க ஒன்றும் நல்ல விதமான வார்த்தைகளை பேச மாட்டாங்க, உண்மையும் சொல்ல மாட்டாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் தகைச்சு போய் நின்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நிறைய விதமான உறவுகள் சிதறி போயிருமேன்னு சொல்லி நிறைய விஷயத்த மூடி மறைச்சி பேசி அதுக்கப்புறமா அழுகையில் போய் கொண்டு போய் விடும். சில விஷயங்களை நம்ம உடைச்சி பேசி இருந்தாலும் அவங்களுக்கு நம்மளுடைய வார்த்தைகள் அலட்சியமாகவும் ஏதோ பொறாமையினால் பேசுகிற மாதிரியும் இருக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் நாம் உண்மையாக தான் மற்றவங்க கிட்ட பேசணும். பொய்யை நம்ம பேசுகிறத தயவு செஞ்சு அதை நிப்பாட்டிட்டு நல்ல மாதிரி வாழ்கிறதுக்கு கர்த்தர்கிட்ட கேட்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.